C5, C4. நிலை 1, நிலை 6 கழுத்தின் மேல் பகுதி C3, C2, C1. நிலை 7 என்ன பண்ணுறோம்? திருப்பி ஃபுல் ஸ்பைனல் கார்டை ஆக்டிவேட் பண்ணிடுறோம். இந்த மெத்தடில் தான் மகராசன பயிற்சியே பண்ணணும். இந்த மெத்தடில் மகராசன பயிற்சி பண்ணிட்டீங்கன்னா நீங்களாம் யார்? யார் நீங்களாம்? சரக்கலைஞர்களா? என்றும் மார்க்கண்டேயன். என்றும் மார்க்கண்டேயன் என்ன அர்த்தம்? எப்பவுமே 16 வயசு அப்படித்தான் இருப்போம். அவ்வளவு இளமையாக இருப்போம், அவ்வளவு எங்கே இருப்போம் இந்த மகராசன பயிற்சி செய்யும்போது. இப்போ கவனம் 4லேருந்து இப்படி மாறிடுமா? இப்போ கழுத்தின் மேல் பகுதி கீழ்ப்பகுதி, மார்பின் மேல் பகுதி கீழ்ப்பகுதி, இடுப்பின் மேல் பகுதி கீழ்ப்பகுதி, டோட்டல் ஸ்பைனல் கார்டு. ரிவர்ஸில் பண்ணும்பொழுது இடுப்பின் கீழ்ப்பகுதி, இடுப்பின் மேல் பகுதி, மார்பின் கீழ்ப்பகுதி, மார்பின் மேல் பகுதி, கழுத்தின் கீழ்ப்பகுதி, கழுத்தின் மேல் பகுதி, டோட்டல் ஸ்பைனல் கார்டு. இந்த மெத்தடில் தான் மகராசன பயிற்சி நம்ம என்ன பண்ணணும்? செய்யணும். இந்த கடைசி பயிற்சி இருக்கு பாருங்க, இந்த குரோக்கடைல், இந்த குரோக்கடைல் பண்ணுற பாருங்க, முதலை மாதிரி பண்ணுறோம் இல்லையா? இது எதுக்கு சமம்? கைப்பயிற்சியில் 6ஆம் நிலை யார் 360 டிகிரி சுத்த முடியலையோ அங்கே விட்ட பலனை எங்கே பிடிக்கலாம்? இதில் பிடிக்கலாம். அதே 360 தான் இங்கேயும் பண்ணுறோம், அதே 180 180 இங்கேயும் பண்ணுறோம், அதே இடுப்பை தான் பண்ணுறோம் இங்கேயும். அங்கே விட்டதை இங்கே பண்ணலாம். அங்கேயும் சரியாக பண்ணிவிட்டு இங்கேயும் சரியாக பண்ணிட்டோம்னா நமக்கு போனஸ். அவ்வளோ ஒரு அற்புதமான பயிற்சி. இப்போ இந்த மகராசன பயிற்சி ஐயா பண்ணுறாரு பாருங்க. இப்போ ஒரு நிமிஷம் இருங்கய்யா, ஒரு நிமிஷம் நேரம் உட்காருங்க பாருங்க. எனக்கு வந்து சார் எனக்கு மகராசன பயிற்சியெல்லாம் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா, தூங்குறதுக்கு நேரம் இருக்குல்ல, நமக்கு நேரம் இருக்குல்ல வீட்டில். அப்போ தூங்கும் பொழுது, படுக்க போகும் பொழுது, இப்போ ஐயா படுக்கிற பொசிஷன்லேயே படுங்க பாருங்க, எப்படி படுக்கிறா பாருங்க. லெஃப்ட் சைடாக ஆர்ட்டை இறக்கிட்டு அதுக்கப்புறம் உடம்பு அப்படி திருப்பிட்டார் பாருங்க. அதே மாதிரி தூக்கத்துலேருந்து தூங்கி எழுந்துக்கும் போது என்ன பண்ணோம்? எழுந்துங்கய்யா. இப்போ அதே மாதிரி எழுந்துக்குங்கய்யா. எழுந்துக்கும் போது அதே லெஃப்ட் கை பின்னாடி போயிட்டு ரைட்டு கையை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு ஹார்ட் அப்படியே பல்ஜே இல்லாமல் எழுந்துக்கணும். இந்த முறையிலேயே படுத்து இந்த முறையிலேயே எழுந்தீங்கன்னா உடற்பயிற்சியே பண்ணலைன்னா கூட உங்கள் ஹார்ட்டோட லைஃப்பை வந்து 2.25 வருஷம் கூட்டிக்கலாம். நாம் என்ன பண்ணுறோம்? சாப்பிட்டு முடிச்சுட்டு கையை அப்படி தொடச்சிட்டு அப்படியே நாட்டிடுறோம். அப்படியே வந்து நிறைய வீட்டில் அப்படி தான் பண்ணுறோம். குறிப்பாக ஆண்கள் அப்படி செய்கிறோம். ஆண்கள் ஹாலில் உட்காந்து அப்படி சாப்பிடுவாங்க, 2 ஸ்டெப்பு அப்படி நகுருவாங்க, இப்படி டிவியை பார்த்துக்கிட்டே இப்படி துடைப்பாங்க, அப்படியே பண்ணிட்டுடுவாங்க அப்படியே. அவ்வளவுக்கு அவ்வளோ ஹார்ட் ப்ராப்ளம் வரும். அதெல்லாம் படுக்கிறதும் இந்த பொசிஷனில் தான் படுக்கணும், எழுந்துக்கிறதும் இந்த பொசிஷனில் தான் எழுந்துக்கணும்.